வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. டெல்லியில் 14ஆம் தேதி, மார்ச் 14ஆம் தேதி மகா பஞ்சாயத்து கூடும் ராம்லீலா மைதானத்தில் அப்படின்னு விவசாயிகள் சங்கம் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஒரு விவசாயி உயிரிழந்த சம்பவம் பெரிய பிரச்சனையாகி இன்றைக்கி பஞ்சாப் அரசு 1 கோடி ரூபா கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தாலும் பஞ்சாப் ஹரியானா அரசுகள் தவறிழைத்து விட்டது அப்படின்னு இன்றைக்கி விவசாய சங்கங்கள் குற்றம் சாட்டுறாங்க. இன்னும் குறிப்பாக ஹரியானா முதலமைச்சர் மனோகர்லால் கட்டார், அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் அனில் 2 பேரும் வந்து பதவி விலகணும் அப்படிங்கிறது தங்களுடைய கோரிக்கை. இனிமேல் மத்திய அரசுடன் பேச்சுவார்த்தை இல்லை, நம்ப வைத்து தொடர்ந்து எங்களை வந்து வர வச்சு வர வச்சு வர வச்சு ஒரு பக்கம் இந்த விவசாயிகள் பிரச்சனையை ஒடுக்க முயற்சிக்கிறதுன்னு பெரிய கடுமையான குற்றச்சாட்டை கூறியிருக்காங்க. மார்ச் 14ஆம் தேதி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தாண்டி திடீர்னு காங்கிரஸ்லேருந்து இப்போ ஒரு புதிய கோரிக்கை, நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டும். இவ்வளோ நாளாக காங்கிரஸ் சொல்லலை, திடீர்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து சொல்கிறோம், பிஜேபியுடைய தோல்விகள் காங்கிரஸுக்கு ஒரு பலம். காங்கிரஸ் மெட்டீரியல் ஆக்காமல் இருந்தது, இப்போ மெட்டீரியல் ஆக்குறாங்க, நல்ல முடிவு தான். மற்ற விஷயத்துக்கெல்லாம் நாடாளுமன்றத்தை கூட்டுறீங்களே, இதுக்கு ஒரு நாடாளுமன்றம் கூட்டுங்க அப்படின்னு. இப்போ பிஜேபிக்கு ஒரு சிக்கல், நாடாளுமன்றத்தை எப்படி கூட்டுறதுன்னு. ஏற்கனவே மராத்தா இடஒதுக்கீடு அது வந்து சட்டசபையில் வச்சு இன்றைக்கி உச்சநீதிமன்றம் பிரச்சனையாக இருக்குது. அதனால் அவர் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் அவர் ஒரு ரத யாத்திரை அறிவிச்சிருக்காரு. அகிலேஷ் யாதவ் நானும் அந்த யாத்திரையில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டார். இப்போ இந்த மாநிலம் முழுவதும் பிஜேபி எங்கெங்கெல்லாம் ஹோல்டாக, குஜராத்தில் வேறு பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும்போது ஒரு பிரச்சனை தாங்கலாம், எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும்போது பிஜேபி எப்படி தாங்கும்? எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி அந்த விவசாயிகள் பிரச்சனை 26ஆம் தேதி திங்கக்கிழமை உங்களுக்கு வந்து எல்லா ஊர்லேயும் டிராக்டர் பேரணி, டெல்லியில் டிராக்டர் இல்லாமல் பேரணி. இது ஏன் டிராக்டரோட பேரணி, டிராக்டர் இல்லாமல் பேரணி, இதில் என்ன நுட்பம்? ஏன்னா 16ஆம் தேதி 14ஆம் தேதி அறிவித்த உடனே இது வந்து பெரிய பிரச்சனையாக ஆக போகுது. ஏன்னா சட்டப்படியே நீங்கள் வந்து இதை வந்து கோர்ட்டுக்கு போய் வந்து 14ஆம் தேதி கூடுறதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான தகவல். அதனால தான் 14ஆம் தேதி தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்போது பிஜேபி என்ன பண்ணும், மோடி அரசினுடைய ஆணவம் அப்படிங்கிற மாதிரி ராகுல் சொல்கிறாரு. இதையெல்லாம் வைத்து தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், விவசாயிகள் பிரச்சனை கொஞ்சம் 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 அப்படின்னு போய் இன்றைக்கி ஒரு உச்சத்தை அடைந்து விட்டது. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிரைம் மினிஸ்டரே சொல்கிறாரு, இன்னும் 100 நாள் இருக்குது, 90 நாள் இருக்குதுங்கும் போது இந்த பிரச்சனை வந்து பிஜேபிக்கு பெரிய தலைவலி தான். என்ன தலைவலினா, ஒரு ஸ்டேட்னா பரவாயில்ல, மராத்தா இடஒதுக்கீடுனா ஒரு மாநிலம், அந்த குக்கி இனம்னா ஒரு மாநிலம். இது அப்படி இல்லை, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து விவசாயிகளும் அந்த பொருள்களுக்கான விலை கேட்குறாங்க, அதை கொடுக்க முடியாத நிலைமையில் இன்றைக்கி பிஜேபி இருக்குது. அப்போ இந்த பிரச்சனை இப்போது ஓயாது. ஏன்னா ஓயானதுன்னா முதலே பண்ணியிருக்கலாம்ல. அப்போ பிஜேபி கொடுக்க முடியாத வாக்குறுதிகளை அவங்க கேட்குறாங்களா? ஏற்கனவே இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமானது இன்னொரு 3 மார்ச் 6ஆம் தேதி வருது. அப்போ தொடர்ந்து மார்ச் 6ஆம் தேதி அது 14ஆம் தேதி அது தொடர்ந்து இஷ்யூ வந்துக்கிட்டே இருக்குது.
அப்போ பிஜேபி நினைக்கக்கூடிய அந்த ராமர் கோயிலை முன்னிறுத்து அரசியல் அது எடுபடுமா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் சமாஜ்வாதியும் காங்கிரஸும் சேர்ந்தால் எவ்வளோ போன தடவை வாக்கு வாங்கினாங்க, பிஜேபிக்கு டஃப்பு. அதே மாதிரி குஜராத்தில் டஃப்பு, கோவாவில் டஃப்பு, மத்திய பிரதேச டஃப்பு, ராஜஸ்தானில் டஃப்பு. இப்படிப்பட்ட விஷயங்கள் வரும்போது திடீரென நடக்கக்கூடிய மாற்றங்கள் ஒவ்வொரு நாளும். ஏன்னா இந்த விவசாயிகள் சங்கங்கள் வந்து போராடுவாங்க, உள்ளே போடுவாங்க, பேச்சுவார்த்தை முடிஞ்சிரும் நினைக்கும் போது இப்போ இந்த விவசாயிகள் இறந்தது வந்து பெரிய பிரச்சனையாக போச்சு. ஏன்னா விவசாயிகள் இறந்தது பஞ்சாப் மாநிலத்தை எப்படியும் வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரஸையும் ஒரு வழி பண்ணிடலாம்னு நினச்சா அங்கே மொத்தமாக ஓட்டு போச்சு. சரி, ஹரியானாவில் எல்லா கருத்துக்கும் நிற்போம், மனோகர்லால் கட்டார் அருமையாக பண்ணிகிட்டு இருக்காரு, அங்கே வந்து பிஜேபி வந்து ஸ்வீப்பு, காங்கிரஸுக்கு ஒரு சீட்டும் கிடைக்காதுன்னாங்க. இன்றைக்கி நடக்கிற நிகழ்வெல்லாம் பார்த்தா பிஜேபிக்கு ஒரு சீட்டு கிடைக்குமாங்கிறதே சந்தேகம், அந்த லெவலில் போயிட்டு இருக்கு. ஏன்னா நீங்கள் பேச்சுவார்த்தை கீச்சுவார்த்தை எல்லாம் இல்லை, அவர் வந்து பதவியை ரிசைன் பண்ணணும். ஏன்னா ஆம் ஆத்மி பஞ்சாபில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவரை பதவி விலக சொல்ல விவசாயிகள் இவரை பதவி விலக சொல்கிறாங்க. அதனால தான் இப்போ திடீர்னு 1 கோடி ரூபா, இது எலெக்ஷனுக்கான ஸ்டண்டா அப்படின்னு கேட்டாலும் அதுவும் ஸ்டண்டு தான். ஏவிபி கெஜ்ரிவால் தலைமையிலான அங்கே நம்ம கட்சி சொல்கிறது என்னென்னா 1 கோடி ரூபா அறிவித்தது இப்போ அவர்களுக்கு நிம்மதியாக இருந்தாலும் அதுலேயே குற்றம் சாட்டுறாங்க. அப்போ ஆம் ஆத்மி அப்படிங்கிறது என்ன ரூட்டுக்கு பயணிக்கும்? அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், விவசாயிகள் பக்கம் நிற்பான்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டார். அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த ஆமான்ட்டார். இப்போ அடுத்து என்ன நடக்க போகுது? திடீர்னு இவங்க என்ன அறிவிக்கிறாங்க, ராம்லீலா மைதானத்தில் வந்து மைதானம் யார் கண்ட்ரோல் இருக்குதுன்னா கெஜ்ரிவால் கண்ட்ரோல் இருக்குது. இப்போ கெஜ்ரிவால் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மைதானத்தை நீங்கள் தரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது ஒன்று. இன்னொன்று, நீங்கள் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்க முடியாது. இந்த மாதிரி விவசாயிகள் ஒன்று கூடினால் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே நீதிமன்றங்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹரியானா பார்டரையும் பஞ்சாப் பார்டரையும் ஏன் அடைச்சிங்க? ஒரு இந்தியாங்கிற பெரிய நாட்டில் ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு ஒரு மக்கள் போகக்கூடாதா? எல்லாத்தையும் தாண்டி போராடுறதே தப்பு, நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அதில் இப்போ போய் நீங்கள் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் நிற்காது. ராம்லீலா மைதானத்துக்கு போகிறாங்க, அங்கே போய் போராட்டம் நடத்துறாங்க. மகா பஞ்சாயத்து நீங்கள் கூட்டம் போராட்டமே இல்லை. இன்னொன்று, நீங்கள் டிராக்டரு அது ஜேசிபி இதை கொண்டு வந்தால் போலீஸ் வச்சு தடுக்கலாம். இது கூட்டம் எல்லோரும் ட்ரெயினில் ஏறி வந்தால் என்ன பண்ணுவீங்க? நம்ம பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயந்தான், இதில் பெரிய கூட்டம் கூடணும்னு அவசியம் இல்லைங்க. சாதாரண கூட்டம் நடந்தாலே அது பெரிய விஷயந்தான். இன்றைக்கி பிஜேபிக்கு 14ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த ராம்லீலா மைதானத்தில் நடக்கக்கூடிய போராட்டத்தை தடுப்பதற்கு என்னென்ன வேலை பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி அவங்களுக்கு எவ்வளோ ஆதரவு பண்ணுறாங்களோ பண்ணுறாங்க. ஆதரவு பண்ணலன்னு சொன்னாலும் உண்மையிலே பண்ணுவாங்க, பண்ணாமலாம் இருக்கிறதுலாம் வாய்ப்பு இல்லை, பின்னால் இயக்குவாங்க. ஏன்னா இந்த ராகுல் காந்தி காங்கிரஸ் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களே, நாடாளுமன்றத்தை கூட்டுங்கன்ட்டாங்க. இதுவும் காங்கிரஸ் பண்ணுற நல்ல யுக்தி தான். நீங்கள் எடுத்த உடனேயே நான் வந்து இப்போ காங்கிரஸ் தான் செட் பண்ணி இதை போராட்டத்தை தூண்டுது அப்படிங்கிறதே ஒரு அபத்தமான வாதம். விவசாயிகளுக்கெல்லாம் காங்கிரஸ் தூண்டாது, இதெல்லாம் முன்னாடியே தூண்டி இருக்கணுமே. இன்னொன்று, சரி அப்படி காங்கிரஸ் தூண்டுதுன்னா நீங்கள் உடனே பண்ணி அதை முடிச்சிருக்க வேண்டியதானே, நீங்கள் ஏன் விட்டீங்க?
ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்கிறோன்னா, இவ்வளவு நாள் இல்லாமல் காங்கிரஸ் நாடாளுமன்றத்தை கூட்டுங்கன்னு சொல்கிறது அப்படிங்கிறது பிஜேபிக்கு வைக்கப்பட்ட ஒரு செக். இதை ஏற்கனவே விவசாய சங்கங்கள் இதானே கொண்டாங்க. ஒரு சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டி இந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு பண்ணுங்க அப்படின்னு தானே கேட்டாங்க. அதை நீங்கள் முடிவு பண்ண மாட்டீங்கன்னு தானே விவசாயிகளுடைய பிரச்சனை. இப்போ கோரிக்கையை, விவசாயிகள் கோரிக்கையை வந்து ராகுல் காந்தி மறுபடியும் அட்ரஸ் பண்ணுறாரு, அவ்வளோதான். இப்போ விவசாயிகளுக்கு ஆதரவாக காங்கிரஸ் வந்துருச்சு, ஆம் ஆத்மி வந்துருச்சு, ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்திருக்காங்க, சரத்பவார், உத்தவ் தாக்கரே எல்லாம் வந்துட்டாங்க. வரக்கூடிய 14ஆம் தேதி இவர்கள் கூடுகிற கூட்டம், அதில் எடுக்கப்பட்ட முடிவுகள், இது எடுக்கப்பட்ட முடிவுகளோட போய் இந்தியா கூட்டணி தலைவர்களை நாங்கள் சந்திக்கிறோம்னா அது இன்டர்நேஷனல் அகில இந்திய நியூஸ் தான். அப்போ தொடர்ந்து சிக்கலுக்கு மேல் சிக்கல். ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறோம்னா, இப்போ 2 நாள் அவங்க லீவ் விட்டு கொஞ்சம் யோசனை பாருங்களேன், வேறு எந்த விஷயத்தையும் யோசிக்காமல் இந்தியா முழுக்க நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்ன? இன்றைக்கி காலையில் ஒருத்தர், ஏன்னா இன்றைக்கி ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இந்த ட்விட்டர், இதுதான் வந்து பொதுமக்களை ரொம்ப ஆட்டி படைக்கக்கூடியது, அவர்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடியது. இன்றைக்கி வரக்கூடிய என்ன விஷயம், மேற்கு வங்காளத்தில் அந்த இது நம்ம மம்தா பானர்ஜி கட்சியில் இருக்கக்கூடிய அவர் வீட்டுக்கு அவரை தொடர்புடைய கிட்டத்தட்ட 20 இடத்துல காலிலேருந்து இடி ரைடு அந்த பக்கம், ஒரு பக்கம் தேஜஸ்வி யாதவ் ரத யாத்திரை, ஒவ்வொரு இடத்துலையும் அவருக்கு கூடுகிற கூட்டம், இன்னொரு பக்கம் சின்ன பிரச்சனை, அது இல்லாமல் மராத்தா பிரச்சனையில் மகாராஷ்டிரா அரசு, இன்னொன்று அகிலேஷ் வந்து நான் என்னைக்கு வந்து அந்த யாத்திரையில் கலந்துக்குவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படி இந்தியா முழுக்க ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. எல்லாத்த விடையும் தலையாய பிரச்சனை விவசாயிகள் பிரச்சனை, பஞ்சாப், ஹரியானா, இந்த ரெண்டில் ஹரியானா இவங்களுக்கு பிரச்சனை. இப்போ மத்திய பிரதேசத்துலையும் இந்த டிராக்டர் பேரணி வெகுவாக நடக்குது, ராஜஸ்தான்லையும் நடக்குது. இதில் என்ன சிக்கல் வருதுன்னா, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கமல்நாத் சேர்றது, மணிஷ் திவாரி சேர்றது, இது முக்கியமாக, விவசாயிகள் பிரச்சனை முக்கியமாக, ஒவ்வொரு நாளும் பதட்டமாயிட்டு இருக்குது. இதை தேவையில்லாமல் பிஜேபி தலைவர்கள் நிறைய பேர் பேசுகிற வார்த்தையில் இன்னும் அவங்க பிரச்சனையாக இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மினிஸ்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் சிறப்பு கூட்டம்லாம் வேணாம், நாங்கள் வந்து விவசாயிகள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். அந்த விவசாயிகள் சொல்லிட்டாங்களே, ஏற்கனவே நீங்கள் பேசுகிறது எதுவும் உடன்பாடு இல்லை, சும்மா பேசிட்டு அந்த பக்கம் எங்களை வந்து கழட்டி விட பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு யூபிலையும் இது பரவிடுச்சு. அதான் நம்ம மறுபடியும் சொல்கிற மாதிரி விவசாயிகள் பிரச்சனைக்கு இன்றைக்கி பிஜேபி ஆதரவு ரொம்ப எதிர்த்து பண்ணுறாங்க. எது மத்திய அரசு முதல்ல இது பண்ணியிருந்தால் இந்த விவசாய சங்கங்கள் ஏற்கனவே டெல்லியில் உட்காந்த மாதிரி உட்காந்து வேஸ்ட்டாக போயிருப்பாங்க. இது விவசாய சங்கங்களுக்கு தெரியும். விவசாய சங்கங்களுக்கு என்ன பிரச்சனை, இந்த தடவை நம்ம இல்லைன்னா கிடைக்காது, இப்போ இல்லைன்னா எப்போ? ஏன்னா கரெக்டாக போய் டெல்லியில் பிரச்சனை பண்ணுறாங்க, அவர்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே பிஜேபிக்கு ஓரளவுக்கு தான் வேலை செய்ய முடியும். இனி எலெக்ஷன் வருது, இப்போ ஏதாவது பிரச்சனை ஆச்சு, அதுவும் இன்னொன்று, நீங்கள் இப்போ எலெக்ஷன் இருக்கும்போதே அவங்க மேலாம் நீங்கள் அந்த குண்டு கிண்டுலாம் போட்டு ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க போது மற்ற நேரத்தில் நடத்தால் என்ன பண்ணுவாங்க, அடக்குமுறை எப்படி கையாடுவாங்க, கண்டுக்கவே மாட்டாங்க. அப்போ கண்டுக்கிற மாதிரி விவசாயிகள் சங்கம் பண்ணது விவசாயிகள் சங்களுடைய பெரிய முயற்சி. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், இன்றைக்கி இந்தியா முழுக்க அந்த விவசாயிகள் பிரச்சனை டெய்லி ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை, 2 நாளைக்கு ஒரு தடவை, பிறகு 2 நாள் லீவ் விட்டாங்க. இப்போ வந்து அந்த உடல் பிரச்சனை, அந்த உடலை வந்து பாடி அடக்கம் பண்ணுறது, அது ஒரு பெரிய நியூஸு.
இப்படி தொடர்ந்து விவசாயிகள் பிரச்சனையாலே பிஜேபிக்கு ஒரு பெரிய தலைவலி ஏற்படுது. நீங்கள் கூட்டணி கட்சி யாரையுமே பேச முடியாது. இப்போ கூட்டணி பிரச்சனையை இல்லை வந்து விவசாயிகள் இப்போ என்ன கேட்குறாரு ராகுல் காந்தி, ஏங்க விவசாயிகள் பிரச்சனை இவ்வளோ ஆகிட்டு இருக்குது, நீங்கள் எத்தனாயிரம் கோடிக்கு யூபியில் பண்ணுறாங்கிறீங்க, முதல்ல விவசாயிகளுக்கு பண்ணுங்கள். நீங்கள் தான் சொன்னீங்க விவசாயிகளின் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வரேன்னு, ஏற்றத்தை கொண்டு வர வேண்டியதானே, இவ்வளோ பேர் கேட்குறாங்களே, ஏதாவது ஒரு பதில் சொல்லுங்கள் அப்படின்னா அதுக்கு பதிலே இல்லை. தொடர்ந்து சொல்கிறோம், விவசாயிகள் அப்படிங்கிறவங்க நிறைய எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிறனால அவர்களுடைய வாக்குகள் முக்கியம். இது தொடர்ந்து வர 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 மற்ற எல்லா விஷயத்தையும் இப்போ பிஜேபியால் ராமர் கோயிலை பேச முடியல, பொது சிவில் சட்டத்தை பேச முடியல. இவர்கள் இவர் சொன்னார்ல நம்ம அமித்ஷா, உடனே நாங்கள் வந்து சிஏஏ கொண்டு வரோம், எப்படி கொண்டு வருவீங்க? இருக்கிற இந்த பஞ்சாயத்து முடியாது, அது எப்படி கொண்டு வருவீங்க? ஏற்கனவே உங்களுக்கு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது, இப்போ என்ன பண்ண முடியும்? இன்னும் கோபம் படுறாங்க. இதை அடக்கிறதா அதை அடக்குவீங்களா? இப்போ சிஏஏ கொண்டு வந்தால் எல்லா இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்கன்னா அதை அடக்கிறதா இதை அடக்கிறதா? ஏற்கனவே போராட்டம், இது எப்படி அடக்கிறதுன்னு தெரியாம முழிக்கிறீங்க. இன்னொன்று என்னென்னா, உங்களுக்கு ஒரு கெட்ட நேரம் அரவிந்த் கெஜ்ரிவாலை பிரச்சனை பண்ணி அவரை வந்து இப்போ தேவையெல்லாம் உசி பேத்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, மைதானத்தை கொடுக்குறேன் விவசாயிகளுக்கு சப்போர்ட்டு அப்படின்ட்டு உங்களுக்கு எதிராக அவர் செயல்பட்டு இருக்காரு. மத்திய அரசு ஒரு ரூட்டில் போகுது போலீஸை வச்சு, மாநில அரசு விவசாயிகளுக்கு சப்போர்ட். அப்போ எப்படி என்ன இருக்கும்? இதே டெல்லியில் பிஜேபி கவர்மெண்ட் தான் நிலைமை வேறு, இந்நேரம் சீல் வச்சு ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. அது அவங்களுக்கு தேவையில்லாமல் அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்தவொடனே இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. இன்னொன்று, போராடக்கூடிய விவசாயிகளும் பஞ்சாப் ஆம் ஆத்மி அரசு எங்கே போய் இவங்க நிற்கிறாங்களோ அது டெல்லி அரசு ஆம் ஆத்மி அரசு. இதனால் இப்போ பிஜேபி திணறிட்டு இருக்குது, அவங்கள ஒன்றும் பண்ண முடியாமல். ஏற்கனவே ஹரியானாலாம் டீசல்லாம் இல்லைன்னாங்க, பஞ்சாபில் திறந்து விட்டாங்களாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு. இப்போ அவங்க வைக்கிற டிமாண்டை உங்களால் ஏற்றுக்க முடியல. தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் விவசாயிகள் பிரச்சனை பெருசாகும். இது இந்தியா கூட்டணிக்கு ஒரு பெரிய நல்லது. ஏன்னா எல்லாரும் இந்தியா கூட்டணியில் இருக்க தலைவர்கள் ஒன்று கூடலை நாங்கள் டெல்லியில் 14ஆம் தேதி முடிஞ்சோன்னா 15ஆம் தேதி விவசாயிகள் சங்கம்லாம் சேர்ந்து இந்தியா கூட்டணி தலைவர்களை சந்திக்கிறேன்னு என்ன சொல்லுவீங்க? எல்லாத்தையும் தாண்டி டெல்லியில் ஒரு பெரிய ஒரு பேரணியோ இல்லை இதோ நடத்துகிறோம், நீங்கள்லாம் வந்து கலந்துக்கோன்னு எல்லாரும் கலந்துக்கிட்டால் இந்தியா முழுக்க அது பெரிய நியூஸு. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்ல, அடிமேல் அடிங்கிறாங்கல்ல, இது இடிமேல் இடி இறக்கி கொண்டிருக்கிறது. இதை எப்படி பண்ண முடியும் அப்படின்னு அதாவது திணறி கொண்டிருக்கிறதுன்னா அந்த அளவுக்கு மீறி திணறிட்டு இருக்குது. ஏற்கனவே இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவிஎம் மிஷினில் 1-லிருந்து 2% வந்து தவறு நடக்கும்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. நம்ம சொல்லல, தேர்தல் ஆணையம் சொல்லி. இப்போ அப்போ 1லேருந்து 2%னா கிட்டத்தட்ட 50,000 அந்த மிஷின்கிறாரு திமுக RS Bharathi. ஏற்கனவே இவிஎம் மிஷின் மேலே நிறையா குளறுபட்டு இருக்குது, அதில் இருக்கிற டைரக்டர்லாம் பிஜேபிக்கு வேண்டிப்பட்டவங்கன்னு குளறுபடி இருக்கும்போது இப்படி ஒரு குளறுபடி தொடர்ந்து நீங்கள் வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாகவே நிறைய வந்துட்டு இருக்கு. பார்த்தீங்களா? உங்களுக்கு ஒரு கட்சி வந்து ஜெயிக்கக்கூடிய கட்சி அப்படின்னு எண்ணிட்டு இருக்கிறது பெரிய மோடி அவர்கள் வலிமை பெறுகிறாருன்னு நீங்கள் வந்து இப்போ விளம்பரம்லாம் என்ன வருது, பெண்களுக்கு மோடி அரசின் சாதனைகள் அப்படின்னு வருது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கியிலேருந்து ஹரியானாலேருந்து பெண்களுக்கு எதிரான குற்றம், பில்கிஸ் பானு வழக்கு சொல்லிக்கிட்டே போகலாம், இப்படி ஏகப்பட்ட வழக்கு. இன்னொன்று விவசாயிகளுக்கு கிசான் பேரே வாயில் வர மாட்டேங்குது. இந்தியில் பேர் வச்சு நம்ம பணம் கொடுக்குறோம், பேரெல்லாம் இந்தியில் வச்சுட்டு இருக்காங்க, வாயிலே நுழைய மாட்டேங்குது. கிசான் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்கிறாரு. அவங்களுக்காவது கொடுக்குறீங்கன்னா அவங்கள தான் நீங்கள் ரோட்டில் நிற்க வச்சிட்டீங்க. சரி, விளையாட்டில் நாங்கள் வந்து பெருமைனா விளையாட்டு வீரர்களையும் ரோட்டில் உட்கார வச்சிங்க. சரி, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாட்டுகளோட நாங்கள் நல்ல உறவுல இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மற்ற ஹமாஸ்க்கும் இந்த இஸ்ரேலுக்குமான போரில் நீங்கள் நிலை எடுத்து அதுவும் பிரச்சனையாக போச்சு. சீனா பார்டரில் உள்ளே வந்துட்டாங்க. இப்படி அனைத்து துறைகளிலும் தோல்வி அடைந்த மோடி அரசுன்னு எதிர்க்கட்சிகள் இப்போ பிரச்சாரம் பண்ண போகிறாங்களே. நாட்டினுடைய GDP மன்மோகன் சிங் காலத்தில் எவ்வளோ இருந்தது, உங்கள் காலத்தில் எவ்வளோ இருந்தது? தனிநபர் வருமானம் மன்மோகன் சிங் காலத்தில் எவ்வளோ இருந்தது, உங்களுக்கு எவ்வளோ இருந்தது? பெட்ரோல் டீசல் விலை அவங்களுக்கு எங்கே இருந்தது, இப்போ எப்படி இருக்குது? வேலையில்லா திண்டாட்டம் எப்படி இருக்குது? முதல் தரை வாக்கு செலுத்துகிறாங்க அவங்க இப்போ என்ன நினைப்பாங்க? இந்த வேலையின்மை வேலையின்மை ராகுல் காந்தி அது யூபியில் போயிட்டு வாங்க தம்பி, உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு வேணா யாருக்கும் வேலை இல்லைங்க, என்னங்க யோகி அரசு ஒன்றுமே பண்ணல அப்படின்னு சொல்கிறது இளைஞர்கள் மத்தியில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினால், 5 வருடங்களுக்கு முன்பு யோகிக்கு வாக்கு போட்டவர்கள் இருக்காங்களே, அதையும் தாண்டி புதிய வாக்காளர்கள் உள்ள வராங்க யூபியில். அவர்கள் வாக்கு யாருக்கு கிடைக்கும்? இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்களே ஃபேஸ்புக், யூடியூப் அதெல்லாம் என்ன வருது? விவசாயிகள் பிரச்சனை, விவசாயிகள் பிரச்சனை, மோடி வந்து இத்தனை லட்சத்துக்கு போடுறாரு, அவர் சம்பளமும் செலவு பண்ணுறது அதிகமாக இருக்குது, அதானிக்கு மட்டும் கொடுக்குறாரு அப்படிங்கிற வர தகவல்கள் வருது. இந்தியா கூட்டணிக்கு நல்லது. இந்த விவசாயிகள் போராட்டத்தால் பிஜேபி ஆட்சி கவலை போகுதுன்னு இந்த காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் சொல்லுது நிதர்சனமான உண்மை. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.